ராப்பகல தூக்கமில்ல ரசாத்தி ஓ நினப்பு, பொத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு. ராப்பகல தூக்கமில்ல ரசாத்தி ஓ நினப்பு, பொத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு. நீ இருந்த போதும் அடியே, நான் தான் ஒரு பாட்டு எழுத. கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்கா ஆனால் பாரு ஏனோ நீயும் பாக்குற. நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டு எழுத. கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பாக்குற. உனக்கால ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா, கட்டி எனக்கு இரண்டி தலையணைய உன்னினைவா. கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா, கட்டி அணைக்கு இரண்டி தலையணைய உன்னினைவா. தாய் மாடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பா தானே நானும் கேட்கிறேன், நீ தருவன்னு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பா தானே நானும் கேட்கிறேன், நீ தருவன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ராசாத்தி கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ரோசாப்பூ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். என் ராசாத்தி கண்ணுக்கு முன்னே வந்து நீங்க வேணும்.
நன்றி நன்றி பாராட்டி கலைகளுடைய பாராட்டி காப்புக்குடி தேவேந்திரகுல இளைஞர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்கியிருக்கிறார்கள். மேலும் சூரப்பட்டி எஸ்பிஏ பைனான்ஸ் மற்றும் இளம் தொழிலாளர் தொழிலதிபர் எஸ்பி அருண் பாண்டியன் அவர்கள் ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்கியிருக்கிறார்கள். ஆமா, இதுக்கப்புறம் நாடகம் நடைபெற இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு கரகாட்டத்தை போட்டுட்டு அப்புறம் நாடகம் போட போறோம். அந்த ஆமா கரகாட்டம். இந்த இந்த ஆடலோடு பாடலை தொடர்ந்து நமது இளம் பாடகி சூப்பர் சிங்கர் பிரியதர்சினி ஒரு அற்புதமான சிலம்பு கலையை செய்ய இருக்கிறாங்க. நிகழ்ச்சியே முடிஞ்சாலும் அந்த நாடகம் ரெடி ஆகிற வரைக்கும் அவங்களோட நிகழ்வு ஒரு பத்து நிமிஷம் நடைபெறும் என்பதை அன்போடு அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஆடலோடு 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 பாடலாக பிரகாஷ். கடலை கொள்ளே ஓரத்திலே அடி கடலை கொண்ட ஓரத்திலே இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்கு. அந்த காடப்புறா அந்த காடப்புறா கலந்துடனே இன்னைக்கு கலங்குறம்மா என் மனசு, கலங்குறம்மா என் மனசு. அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடப்பூரா ரெண்டு நிக்க. அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடப்பூரா ரெண்டு நிக்க. காடப்பூரா கலந்துடனே ஏய் காடப்பூரா கலந்துடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு.
சோழ கொள்ளே ஓரத்திலே, சோழ கொள்ளே ஓரத்திலே இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க.
ஆமா ஆமா ஆமா. ஹலோ ஹலோ
அந்த சோடி புறா அந்த சோடி புறா கலந்துடனே இன்னைக்கு தோறுதம்மா என் மனசு. அந்த சோழ கொல்ல ஓரத்திலே எனக்கு சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா ரெண்டு நிக்க. அந்த சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா கலந்துடனே தோறுதம்மா என் மனசு, தோறுதம்மா என் மனசு.
பொறுமையா பண்ணுவா. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை விட அடுத்த அற்புதமான உங்களெல்லாம் இந்த வள்ளி திருமணம் நாடகத்திற்காக இந்த உலகம் முழுவதும் இந்த வள்ளி திருமணத்தின் நாடகம் மூலமாக பப்புனாக அறிமுகமாகி நகைச்சுவை மன்னன் ராஜா அண்ணன் வந்திருக்காங்க. எங்களை விட சிறப்பா அவர் செய்வாப்புல. ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி என்பதை அவரோடு அன்போடு அந்த நாடக குழுவினரையும் அன்போடு அன்போடு வரவேற்று சத்து நேரம் கச்சேரி பாருங்க.
நல்லா சிறப்பா பண்ணுங்க. மகேந்திரன் கட்சி வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. நாங்க நாடகத்தை பார்த்தா வீட்டுக்கு போவோம். ஐயா ஒண்ணு அமுக்குங்க. சின்ன சின்ன சீசாவிலே அடி சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன், நான் சேர்த்து வச்சேன், நான் சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன், சேர்த்து வச்சேன், சேர்த்து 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 நான் சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு அது சேர்ந்துச்சதோ அது சேர்ந்துச்சதா சேரலையோ இந்த செவத்த புள்ள நெத்தியிலே செவத்த புள்ள நெத்தியிலே ஏ தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே ஏ தன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. என் மதுரை மாறி கொழுந்து மன்னார்குடி தாளம்பு மதுரை மாறி கொழுந்து மன்னார்குடி தாளம்பு மல்லிகைப்பூ உனக்கு மல்லிகைப்பூ வாங்கி தார மனமுடனே வச்சுக்கட்டி மல்லிகைப்பூ வாங்கி தார மனமுடனே வச்சுக்கட்டி.
வண்ண வண்ண சீதாவிலே, வண்ண வண்ண சீதாவிலே நான் வாங்கி வச்சேன் வட்ட பொட்ட நான் வச்சோடா நான் வச்சோடா வைக்கலையோ இந்த வண்ணமுங்க நெத்தியில அந்த வண்ண வண்ண சீதாவிலே வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வட்ட போட்டேன் அவன் பத்தனோதா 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 கேளையோ வண்ண முகை தீரே வண்ண முகை தீரா.
அப்படி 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 ஆசைய காட்டி காட்டி அனல வாங்குறா, அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி கடுப்ப ஏத்துறா. ராஜாண்ணே வந்ததுல இருந்து இந்த புள்ள இடுப்பு ஆட்டி ஆட்டி நாடாக்காரன் பாத்துட்டாரு. ஆமா, ஆசைய காட்டி காட்டி அனல வாங்குறா, அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி கடுப்ப ஏத்துறா. இவளை என்னதான் செய்யறது பங்காளி? இவளுக ரெண்டு பேர்த்தையும் நம்ம எப்படி நாம் மடக்கிறது பங்காளியே? இவளுகளை என்னதான் செய்யறது பங்காளி? இவளுகளை எப்படி நாம் மடக்கிறது பங்காளியே? தன்ன நன்ன தானே நன்ன தான நன்ன தானே நன்ன தன்ன நன்ன தானே நன்ன தான நன்ன தானே நன்ன தன்னான தான நன்ன தன்னானே ஏ தான நன்ன தான நன்ன தன்னே தன்னே ஏ தான நன்ன தான நன்ன தன்னே தன்னே தன்னே. ஓடா ஊதா கலர் சேலை கட்டி ஐயாரமா வந்தவளே. ஊதா மதுரையில குதிரை வாங்கி அடி மதுரையில குதிரை வாங்கி அதுல மல்லிகைப்பூ லாடம் கட்டி இவள குதிரை மேலே இவளுகளை குதிரை மேல ஏத்திக்கிட்டு நான் கொண்டு வந்து கீழத்தனியோ அடி மதுரையில குதிரை வாங்கி மல்லிகைப்பூ லாடங்கட்டி லாடங்கட்டி லாட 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 ஓடுறா குதிரை மதுரையில குதிரை வாங்கி அதுல மல்லிகை பூ லாடம் கட்டி குதிரை மேல ஏத்திக்கிட்டு இவளை கொண்டு வந்த கீழத்தனியோ நான் கொண்டு வந்த கீழத்தனியா எங்கும் புகழ்ந்து வந்து எங்கு நானும் நான் தூங்க அன்னையான சுந்தரிய ஞான தங்கமே பறக்க விட்டு தேட நானோ தேவதைய காணமே. எங்கும் புகழ் துவங்க எங்க நானும் நான் துவங்க,
எங்கும் புகழ் துவங்க எங்க நானு நான் துவங்க,
எங்கும் புகழ் துவங்க எங்க நானும் நான் துவங்க,
எங்கும் புகழ் துவங்க எங்க நானு நான் துவங்க.
அன்னையான சுந்தரிய ஞான தங்கமே பறக்க விட்டு தேட நானும் தேவதைய காணோமே.
அன்னையான சுந்தரியே என தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணும்.
பள்ளிக்கூடம் படித்து வந்தாய் பகுசாக கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பகுசாக கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படித்து வந்தாய் பகுசாக கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படித்து வந்தாய்
பகுசாக கூட இருந்தாய்.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே பாதியில பறந்து தீய ரத்தினமே கண்ணம்மா.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே பாதியில பறந்து ரத்தினமே கண்ணம்மா.
கைய பிடித்து கொண்டு கதைகதையாய் தினம் உரைத்தாய்.
கையா பிடித்து கொண்டு கதகதையாய் தினம் உரைத்தாய்.
கைய பிடித்து கொண்டு கதகதையாய் தினம் உரைத்தாய்.
கையா பிடித்து கொண்டு கதகதையாய் தினம் உரைத்தாய்.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கம் தண்ணீர் கடலில் கலந்து டீயே ரத்தினமே பொன்னம்மா.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே தண்ணீர் கடலில் கலந்து டீயே ரத்தினமே கண்ணம்மா.
கொலுசதுமிக்கு காட்டி
தலக்கு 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 தலக்கு
கொலுசதுமிக்கு காட்டி குழந்தையாக உன்னை அழைத்தாய்.
கொலுசதுமிக்கு காட்டி குழந்தையாக என்னை அழைத்தாய்.
உன் மடி சேரும் முன்னே ஞான தங்கம் மாயமாக மறைஞ்சு தீய ரத்தினமே கண்ணம்மா.
உன்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே மாயமாக மறைஞ்சு தீய ரத்தினமே கண்ணம்மா.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரேன்னு.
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 சொல்லி போட்டு போனியடி ஞான தங்கமே போனவன வரக்கான ரத்தினமே கண்ணம்மா.
சொல்லி போட்டு போனியடி ஞான தங்கமே போனவன மறக்கான ரத்தினமே கண்ணம்மா.
தானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே
தானே நானே தானே நானே
அழகு அழகு. நன்றி நன்றி பாராட்டி கலைக்குழுவின் அற்புதமான அற்புதமான வேளையில் நமது கலைக்குழுவின் அற்புதமான பாடகி அற்புதமான அணிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிலம்ப கலையை இதோ இங்கு செய்து காட்டியிருக்கிறார். அதற்கு முன்னதாக அதற்கு முன்னதாக விழா குழுவின் விருப்பத்தை கிணங்க இளைஞர்களுக்காக ஒரு பாடல், அதனைத் தொடர்ந்து சிலம்பம். சரியா? அற்புதமான அற்புதமான இந்த வேளையில் அஞ்சு அண்ணே சிவராமனே இங்க இருக்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்க. அந்த பக்கம் அந்த இருக்கவங்க மட்டும் எந்த இடத்துல அப்படி பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி ஏமா வாங்க நான் கொட்டாங்குச்சிடி பல பலன்னு ஜொலிக்கிற பவுல கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு பசங்க முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கைய பிடிக்கணும் கன்னத்துல கும்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி பல பலன்னு ஜொலிக்கிற பவுல கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு பசங்க முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும் கன்னத்துல கும்மா கொடுக்கணும் கணவன கையா பிடிக்கணும் கன்னத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி. தப்பு ரெண்டா பண்ணவில்லை பொய்யும் கூட சொன்னதில்லை நானே அது நானே. நாலு பேரு மத்தியில பொங்க வைப்ப நெத்தியில நானே உன் புருஷ நானே. உம்மா அப்பா வெறுத்தாலும் ஒன்ன தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நிமிஷம் பார்த்தா மனசு குலுங்குது ஒன்ன நானும் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி லவ் பண்ண ஒன்னா உண்மையா தூக்கி போட நான் தான் பொம்மையா. லவ் பண்ண ஒன்னா உண்மையா தூக்கி போட நான் தான் பொம்மையா. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி. பல்ல இல்ல எந்திருப்பேன் பல்ல கூட தைக்க மாட்டேன் நானே. தேடி வண்டி போனு பக்கவாக ட்ரெஸ்ஸ பண்ணி உன்னை பார்க்க வந்துடுவேன் நானு பத்து மணிக்கு தானே. மஞ்ச தாலி கட்டாலாண்டி கட்டி மேல கொட்டாலாண்டி என்னோட அம்மாவுக்கு மருமகன் நீதான். பள்ளி கூட வெளியில வாங்கி குத்தம்மாங்க மனைவியாக நீ வர பாடுற பூங்க. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா பத்து ரூபா சாக்கு லைட்டனே கொசிக்கம வாங்கி ஊட்டுனே. பத்து ரூபா சாக்கு லைட்டனே கொசிக்கம வாங்கி ஊட்டுனே. பட்டா மூச்சிடி நீ பட்டா மூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி பல பலன்னு சொல்லிக்கிற பபல கண்ணாடி பக்குவமா வந்து நின்னு மண் முன்னாடி அழகே கழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கையா பிடிக்கணும் கண்ணத்துல கும்மா கொடுக்கணும். கணவன கையா பிடிக்கணும் கண்ணத்துல கும்மா கொடுக்கணும் கணவன கையா பிடிக்கணும். நன்றி நன்றி பாராட்டி கலைக்குழுவின் அற்புதமான அற்புதமான சிறப்பு நிகழ்வாக எங்களது கலைக்குழு சிறப்பு பாடகி பிரியதர்ஷினி அவர்கள் தரக்கூடிய அற்புதமான அற்புதமான சிலம்பாட்டு நிகழ்வாக இதோ உங்கள் மத்தியில தொடரும் என்பதை அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு அவர் செய்யக்கூடிய சாகச நிகழ்வு கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆமா அழகு அழகு கைதட்டி உற்சாகம் செய்த ஐந்து பேருக்கும் எங்களது ஐயனார் அருளால் நன்றி பாராட்டி. ஏ எங்கேப்பா சிவராமா? எங்க ஏ கேசட்டா கேசட்டா பாட்டா? ஆரம்பிக்குங்க ஆரம்பிக்குங்க. பாட்டை பாட கூட அந்த பிள்ளைய காணும். நன்றி நன்றி பாராட்டி கலைக்குழுவின் அற்புதமான அற்புதமான பாடலை தருவதற்காக எங்களது கலைக்குழு சிறப்பு பாடகி மற்றும் காவேரி அவர்களை தரக்கூடிய அற்புதமான அற்புதமான
அத்த மகனே ஆசை அத்த மகனே,
ஆஹா
சொத்து சொகனேதான் ஏ அத்த மகனே.
மாமே மகனே ஏ மாமே மகனே மனசுக்குள் நீதா ஏ மாமே மகனே.